வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நெடுந்தீவில் தடையற்ற மின்சார வழங்கல் உறுதி செய்யப்பட வேண்டும், டக்ளஸ் பணிப்பு. நாட்டில் இருபது சதவீதம் குறைக்கப்படும் மின் கட்டணம், காமினி வலைபொட தெரிவிப்பு. எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் அறிவிக்கப்படும் ஜனாதிபதி தேர்தல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கியே தீருவேன், சஜித் உறுதி. ஓய்வு பெறும் வயதை அறுபத்தி ஒன்றாக நீடிக்குமாறு கோரி அமைச்சரவையில் அமைச்சரவை பத்திரம் ரமேஷ் பத்திரன தெரிவிப்பு. கொழும்பு மகரகம பகுதியில் உள்ள வடிகால் ஒன்றிலிருந்து நூற்றி எண்பது கடவுச்சீட்டுகள் மீட்பு. சட்டவிரோதமாக மணலேற்றிய குற்றச்சாட்டில் ஆறு பேர் கைது. நெடுந்தீவு பிரதேசத்தில் தடையற்ற இருபத்தி நான்கு மணி நேர மின்சார வழங்கல் உறுதி செய்யப்பட வேண்டும் என துறைசார் தரப்பினருக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பணிப்புரை விடுத்துள்ளார். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் ஏற்பாட்டில் பாரிய மின்பிறப்பாக்கிகள் மூலம் நெடுந்தீவு மக்களுக்கு தடையற்ற மின்சாரம் இலங்கை மின்சார சபையின் மூலம் நீண்ட காலமாக வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக நெடுந்தீவு பகுதியில் அடிக்கடி மின்சாரம் தடைப்பட்டதால் அப்பகுதி மக்கள் குறிப்பாக தற்போதைய அதிவெப்பமான சூழ்நிலையில் பல்வேறு அசௌகரியங்களை சந்திக்க நேரிட்டிருந்தது. இதற்கு இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகளே காரணம் என துறைசார் தரப்பினரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த விடயம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தாவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து துறைசார் தரப்பினரோடு குறித்த தடங்கள் தொடர்பில் தொலைபேசியில் கேட்டறிந்து கொண்ட அமைச்சர் சீரமைக்கும் பணிகளை மிக விரைவாக முன்னெடுத்து தடையற்ற மின்சார வழங்கலை உறுதி செய்யுமாறு பணித்திருந்தார். இந்நிலையில் தற்போது குறித்த மின்பிறப்பாக்கிகள் சீர் செய்யப்பட்டு மின்சார சேவைகள் வழமைக்கு திரும்பியுள்ளன. அதேவேளை இப்பகுதியில் காற்றாலை மின் உற்பத்திக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அவை நிறைவுற்றதும் தடையற்ற மின்சாரத்துடன் குறைந்த செலவிலும் இப்பகுதி மக்கள் மின்சார சேவையை பெற்றுக் கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் மின் கட்டணத்தை மேலும் இருபது சதவீதம் குறைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என காமினி வலைபொட தெரிவித்துள்ளார். மின்சார சபையில் கடந்த மூன்று மாதங்களில் எட்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளது. இந்த நிலையில் பொருளாதார நெருக்கடியை குறைப்பதற்காக துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழுவானது மின் கட்டணத்தை மேலும் இருபது சதவீதம் குறைக்க பரிந்துரைத்துள்ளது. மேலும் மின்சார சபைக்கு கிடைத்த லாபத்தை கருத்தில் கொண்டு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மற்றும் மின்சார சபை என்பன உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குழுவின் தலைவர் காமினி வலைபொட தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மக்களின் பொருளாதார சிரமங்களை ஓரளவு குறைக்க முடியும் எனவும் கடந்த வருடம் மின்சார சபையின் திரட்சியான லாபம் ஆறாயிரம் கோடி ரூபாய் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய இரண்டு மாதங்களில் பெறப்பட்ட ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாயையும் சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை எட்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் லாபமாக ஈட்டப்பட்டுள்ளதாகவும் குழு தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் அறிவிக்கப்படும் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மொட்டு கட்சியின் சார்பில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதா அல்லது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதா என்பது தொடர்பில் மொட்டு கட்சிக்குள் தற்போது ஆராயப்பட்டு வருகின்றது. மே தின கூட்டத்தை நடத்தி முடித்துவிட்டு மொட்டு கட்சியானது அடுத்த வாரம் முதல் தொகுதி கூட்டங்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. தொகுதி கூட்டங்களின் போது கட்சி ஆதரவாளர்கள், செயற்பாட்டாளர்களிடம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கருத்துக்கள், யோசனைகள் பெறப்பட உள்ளன. இந்த கருத்துக்களை அடிப்படையாக கொண்டே மொட்டு கட்சி முடிவு அமையும் என அக்கட்சியின் உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கியே தீருவேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய செவியிலேயே மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு மற்றும் மலையக மக்களின் உரிமைகளுக்காக நான் என்றுமே குரல் கொடுத்து வருகின்றேன். நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் அவர்களுக்கான உரிமைகளை, அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கியே தீருவேன். இன மத பேதமின்றி அனைத்து மக்களுக்காகவும் என் சேவை தொடரும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தாதியர்கள் உட்பட குறிப்பிட்ட சில சுகாதார சேவைகளின் ஓய்வு பெறும் வயதை அறுபத்தொன்றாக நீடிக்குமாறு கோரி அமைச்சரவையில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலைப்பொடவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இன்று சுகாதார அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு புதிதாக சுமார் மூவாயிரம் தாதியர்களை இணைத்துக் கொள்ள உள்ளதாக தெரிவித்த அமைச்சர், அதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நேர்முக பரீட்சை நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி அவர்களை தாதியர் சேவைக்கு விரைவில் நியமிக்க முடியும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அதேவேளை தாதியர் சேவையில் தற்போது நாற்பத்தையாயிரம் பேர் உள்ளதாகவும் சுமார் ஆயிரம் வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அமைச்சர் ரமேஷ் பத்திரன சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவின் கட்சி உறுப்புரிமை மற்றும் அவர் வகிக்கும் பதவிகளில் இருந்து அவரை நீக்குவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்த தடை உத்தரவை இடைநிறுத்துமாறு கோரி ஐக்கிய மக்கள் சக்தி தாக்கல் செய்த சிராய்வு மனுவை பரிசீலிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. இந்த மனு நேற்று அழைக்கப்பட்ட போது மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டி என் சமரகோன் இம்மாதம் இருபத்தி ஓராம் திகதி குறித்த மனுவை விசாரிக்க உத்தரவிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உள்ளிட்டோரால் இந்த மீளாய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வெளிநாடுகள் கேட்ட நிலப்பரப்புகள் மற்றும் வளங்களை தாரை வார்த்திருந்தால் இரண்டாயிரத்தி ஒன்பது அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். தாயக வளங்களையும் மக்களையும் ஆழமாக நேசித்தமையால் வேறு நாடுகளுக்கு வளங்களை கொடுக்க தலைவர் பிரபாகரன் மறுத்துவிட்டார். ஆனால் ஸ்ரீலங்காவின் பேரினவாத அரசாங்கம் தங்கள் ஆட்சி அதிகாரங்களையும் பதவிகளையும் தக்க வைக்க மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியின் பின்னர் இன்று வரை பாரிய அளவில் வெளிநாடுகளுக்கு வளங்களும் நிலங்களும் விற்பனை செய்யப்படுகின்றது என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சமாதான ஒப்பந்த காலத்தில் ஜப்பான் புல்மோட்டை இல்மனட்டை குறிவைத்து அன்றைய தூதர் ஜசூசி அகாசி கிளிநொச்சி சென்று வன்னி முழுவதும் தாங்கள் மின்சாரம் பெற்று தருவதாக கூறி அதற்கு பதிலீடாக இல்மனைட்டை பெற அனுமதி தருமாறு கேட்டுள்ளார். சீனா கடலட்டை பண்ணை அமைப்பதற்கு மேலும் இரண்டு நாடுகள் மன்னார் கடல் பகுதியில் உள்ள பெட்ரோலிய வளத்தை குறிவைத்து விடுதலை புலிகளின் தலைமையை சந்தித்தனர். யுத்தம் கோரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது திருகோணமலை துறைமுகம் உள்ளிட்ட நிலப்பரப்பிற்கு அமெரிக்காவின் பேரம் பேசல் நடைபெற்றது. இவை யாவற்றிற்கும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் அதன் தலைமை இணங்கியிருந்தால் முள்ளிவாய்க்கால் பேரழிவில் இருந்து பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். இனத்தை தன் தாயகத்தை தாண்டி தலைவர் பிரபாகரன் தனது பதவியை பாதுகாக்க நினைத்திருந்தால் இன்று சிங்கள ஆட்சியாளர் செய்வதை அவரும் செய்திருந்தால் வளங்களை வெளிநாடுகளுக்கு தாரை வார்த்திருந்தால் புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்டிருக்க மாட்டாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுமதிக்கப்படாத பகுதியில் மணலேற்றிய குற்றச்சாட்டில் ஆறு டிப்பர்களும் அதன் சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் நேற்றைய தினம் வரையான இருபத்தி நான்கு மணி நேர கால பகுதியில் போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினரின் சுற்றி வளைப்பில் இவ்வாறு கைதுகள் இடம்பெற்றுள்ளன. அனுமதிக்கப்படாத பகுதியில் மணலேற்றி பயணித்த ஆறு டிப்பர்களும் அதன் சாரதிகளும் இவ்வாறு கைது செய்யப்பட்டு போலீசாரின் விசாரணைகளின் பின்னர் போலீஸ் பிணையில் சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மணல் மற்றும் வாகனம் ஆகியவற்றை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். கொழும்பு மகரகம பகுதியில் உள்ள வடிகால் ஒன்றிலிருந்து நூற்றி எண்பது கடவுச்சீட்டுகள் அடங்கிய பையொன்று மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடவுச்சீட்டுகளை மகரகமையில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்று பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சுமார் ஐநூறு கோடி ரூபாவை மோசடி செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இவர் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகளை தேடுபவர்களிடமிருந்து இருநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் பணத்தினை பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து நிறுவன உரிமையாளர் பணத்தை மோசடி செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குளியாபிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் காதலியை பார்ப்பதற்காக சென்று காணாமல் போன இளைஞனின் சடலம் மாதம்பே பனிரெண்டாவது பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காடொன்றிலிருந்து சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குளியாபிட்டிய இலுக்கேன பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதன்படி தகவல் கிடைக்கப்பெற்ற பகுதிகளுக்கு அமைய பல போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருந்ததோடு குறித்த சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் ஒருவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்தமையினால் அதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. குறித்த சந்தேக நபர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்த நிலையில் அவரது தாய் மற்றும் தந்தையை போலீசார் கைது செய்தனர். வெளிமடை மற்றும் கபிட்டி போல பிரதேசத்தில் வசிக்கும் இருவர் குற்ற செயல்களுக்கு உதவிய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் நிகால் தல்துவ தெரிவித்தார். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதற்கமைய காணாமல் போன இளைஞன் படுகொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்த போதும் அது எவ்வாறு இடம்பெற்றது அல்லது சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு மேலதிகமாக குறித்த இளைஞரை கடத்திய சம்பவம் தொடர்பில் தலைமறைவாகியிருந்த பிரதான சந்தேக நபர் நேற்று குளியாப்பிட்டிய நீதிமன்றில் ஆஜராகியதாகவும் இதுவரை கொலை செய்த நபர் தொடர்பில் எவ்வித தகவலும் வெளியாகவில்லை எனவும் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி பொது சுகாதார பரிசோதகர் ப சஞ்சீவன் தலைமையிலான பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் கடந்த பிப்ரவரி மாதம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள ஃபுட் சிட்டிகள் பரிசோதிக்கப்பட்ட நிலையில் இன்று நீதிமன்றினால் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது திகதி காலாவதியான பொருட்கள், உரிய முறையில் சுட்டுத்துண்டு இடப்படாத பொருட்கள், வண்டுகள் மொய்த்து பழுதடைந்த பொருட்கள் என்பவற்றை விற்பனைக்காக வைத்திருந்த ஃபுட் சிட்டி உரிமையாளர்கள் இனங்காணப்பட்டனர். இதனையடுத்து ஃபுட் சிட்டி உரிமையாளருக்கு எதிராக இருபது குற்றச்சாட்டுகளுடன் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றில் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி பொது சுகாதார பரிசோதகர் ப சஞ்சீவனால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கினை இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மேலதிக நீதவான் சே லெலின்குமார் ஃபுட் சிட்டி உரிமையாளரை குற்றவாளியாக இனங்கண்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்ததுடன் உரிமையாளர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். மலேசியாவிற்கு பணிக்கு சென்ற மஸ்கெலியா பகுதியில் உள்ள இளைஞர் அங்கு பாய்லர் வெடித்து மரணித்துள்ளார். இவ்வாறு மரணித்தவர் மஸ்கெலியா பிரவுன்ஷிக் தோட்ட மோட்டிங்கேம் பிரிவைச் சேர்ந்த துரைராஜ் ராஜ்குமார் டேவிட்சன் என்ற இருபத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மகன் மரணித்த விடயத்தை கேள்விப்பட்ட தந்தை கதறி எழுத வண்ணம் உள்ளார். ஒரு வருடத்திற்கு முன்னர் இலங்கையிலிருந்து மலேசியாவில் உள்ள மினரல் வாட்டர் நிறுவனம் ஒன்றிற்கு பணிக்கு சென்ற வேளையில் அங்கு நேற்று முன்தினம் பணியாற்றிக் கொண்டிருந்த வேளையில் இந்த துயரம் ஏற்பட்டு உள்ளது என தெரிய வந்துள்ளது. அவரது உடலம் இலங்கைக்கு கொண்டுவர அவரது உறவினர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.